தமிழகத்தின் பிளாஸ்டிக் சேருக்கு அடையாளமாகி போன திருமாவளவன் வந்து நேற்று பேசும்போது சொல்றாரு, ஈவே ராமசாமி தொண்ணூற்றி நாலு வயது வரைக்கும் வாழ்ந்தார், கடவுளை மறுத்து பேசி என்ன சொல்ல வர்ற நீ?
கடவுளை வழிபடாமல் எப்படி தொண்ணூத்தி நான்கு தொண்ணூத்தி ஐந்து வயது வரையில் வாழ முடியும்? பிள்ளையார் சிலையை போட்டு உடைத்து எப்படி அவரால் மன அமைதியோடு வாழ முடிந்தது, மகிழ்ச்சியோடு வாழ முடிந்தது?
கடவுளை துதிபாடி கடவுளின் இறை தூதராக வாழ்ந்த நபிகள் நாயகம் அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் தான் வாழ்ந்தாரு. ஆனா எங்க ஈவே ராமசாமி தொண்ணூத்தி நாலு வயசு வரைக்கும் வாழ்ந்தாருன்னு சொல்றியா? இல்ல கர்த்தரை நம்பி சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவே முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் தான் வாழ்ந்தாரு, ஆனா எங்க ஈவே ராமசாமி வந்து தொண்ணூத்தி நாலு வயசு வரைக்கும் வாழ்ந்தாருன்னு சொல்ல வர்றியா? ஏன் கேட்கிறேன்னா, இந்து மத கடவுள் யாரும் வந்து அல்பாயுச செத்தவங்க கிடையாது. இந்து மத பெரியவர்களும் சரி, மகா பெரியவர் ஈவே ராமசாமி வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த மகா பெரியவர் நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. ராமானுஜர் நூத்தி இருபது வயது வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. அப்ப யாரை சொல்ல வர்ற? சரி, ஈவே ராமசாமி வாழ்ந்தார்னு சொல்றியா? வாய்ப்பே இல்லை ராசா. ஈவே ராமசாமி கடைசி காலத்தில் மூத்திர சட்டியோடு அலைந்தார்னு சொல்லு. இன்னொன்னு, அவர் காலை நக்கி பிழைத்து கொண்டிருந்த அண்ணாதுரை, கருணாநிதி போன்றவர்கள்லாம் வந்து செருப்பால் அடிச்சாங்க. அந்த எழுபத்தி நாலு வயசுல வ- வளர்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது அண்ணாதுரை, கருணாநிதிலாம் செருப்பால் அடிக்காத குறையா திட்டினாங்க. இதே கருணாநிதி இப்போ வந்து தந்தை பெரியார்னு சொல்லி போட்டிட்டு இருக்காங்களே அந்த கும்பல், இந்த கும்பல்ல பிறந்த கருணாநிதி அவரை தூக்கி ஜெயில போடலையான்னு கேட்டார். தான் எடுத்து வளர்த்தவனே வந்து தன்னை தூக்கி மூஞ்சில காரி துப்புன கதையா கேவலப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அலைந்து மூத்திர சட்டியோட அலைந்த ஈவே ராமசாமியை யாரோடு ஒப்பீடு செய்கிறாய்? இஸ்லாமிய இறை தூதர் முகமது நபியோடவா, இல்ல கிறிஸ்தவ கடவுள் இயேசுவோடவா, அல்லது எங்கள் மகா பெரியவரோட? எங்க மகா பெரியவர் நூறு வருஷம் வாழ்ந்திருக்காங்க, ராமானுஜர் நூத்தி இருபது வருஷம் வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. கேவலம் ஓட்டு பிச்சைக்காக இப்படி மாத்தி மாத்தி பேசல வெக்கமாவே இருக்காதா உனக்கு? அப்படின்னு உன் மனசாட்சி, நான் கேட்க மாட்டேன், உன் மனசாட்சி உன்னை கேட்காதா? முன்னாடி பார்த்தா ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துல போய் நின்றுட்டு இருக்க, ஏன் நீ தான் இந்த அந்த வாய் தானே சொல்லிச்சு, கூம்புடி இருந்தா மசூதி, சிலுவை கிராஸ் இருந்தா சர்ச்சு, அசிங்கமான ஆபாசமான பொம்மைகள் இருந்தா வந்து இந்து மத கோயில், நாங்கள் அப்புறம் புடுங்குறதுக்காக போய் மேலே போய் ஏறி நின்ன கத்த எவன் எதை போட்டாலும் போய் நின்றது மேலே போய் உட்காந்துக்கிறது. இந்த நாய் தான் இப்படி வாழும். எவன் எதை போட்டாலும் சரி உடனே நக்கிட்டு நக்கிறது போய் நின்றுவாங்க போயிட்டு. ஓட்டு பிச்சைன்ற ஒரு எலும்பு துண்டுக்காக எதையும் நக்க தயாராக இருக்கிற நீ அப்படிதான் சொல்லணும், வேற எப்படி சொல்ல சொல்றேன்? முஸ்லிம்கள் பிரியாணி போறாங்க ரம்ஜானுக்கு, கஞ்சி ஊத்துறான்னு அங்கேயும் போயிட்டு அப்ப இப்ப நபியே குறை சொல்ற, அவர் அறுபத்தி மூணு வயசு தான் வாழ்ந்தார் அப்படின்ட்டு மறைமுகமா சொல்ற. ரம்ஜான் நாங்க போயிட்டு மண்டி போட்டு கே கேட்க கேட்க ஒரு அப்பத்துக்கும் போய் வாயை பிளந்துட்டு நிக்கிற. இப்போ அவங்கள குறை சொல்ற, முப்பத்தி மூணு வயசு தான் இயேசு வாழ்ந்தார், ஆனால் எங்க பெரியார் வந்து ஈவேரா வந்து தொண்ணூத்தி நாலு வயசு வாழ்ந்தார் அப்படின்ட்டு மறைமுகமாக குறை சொல்ற. இப்படி ஒரு ஈன பொழைப்பு பொழைக்கிறதுக்கு பதிலாக வேற ஏதாவது தொழில் பண்ணலான்ட்டு ஒரு நாளாவது உன்னுடைய மனசாட்சி உன்னை கேட்டிருக்குமா, கேட்டிருக்காதா? சரி, ஈவே ராமசாமி நீ தூக்கி பிடிக்கிற, அவர் தான் வந்து வழிகாட்டினார் புடுங்கினார் அப்படின்னு சொல்ற. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல துணிகள் விலை ஏறிவிட்டதுன்னு நிருபர்கள் கேட்கும் பொழுது, பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அர்ஜுன பெண்கள் ஆடி ஜாக்கெட் போட தொடங்கிட்டாங்க, அதனால தான் துணி விலை ஏறிச்சு அப்படின்னு சொன்னாரு. அதை ஏற்றுக்கொள்கிறாயா? பட்டியலின சகோதரர், பட்டியலின காவலன் திருமாவளவன் ஈவே ராமசாமி சொன்ன இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்கிறாரா? இல்ல கீழ்வெண்மணியில் நாற்பத்தி நாலு பட்டியலின சகோதரர்களை சுட்டு கொன்னாங்க, அந்த சுட்டு கொன்னதை ஆதரித்து பேசியவன் தான் இந்த ஈவே ராமசாமி. அப்பேற்பட்ட ஒருவனை இந்த திருமாவளவன் ஏற்றுக்கொள்கிறாரா? இப்படி ஒரு ஈன பொழப்பு பொழைக்கிறதுக்கு கோயம்பேடுல மூட்டை தூக்கி பொழைக்கலாம். அதுவே வந்து உன்னை பாராட்ட தகுந்த ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். இன்னொன்று வந்து தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் வாழ்ந்த நாயக்கன்னு சொன்ன மூத்த சீட்டு தான் அலைந்தார். வாழ்வு என்பது வரமா சாவமா அப்படிங்கிறது வந்து வாழ்ந்த முறையை ஒத்து தான் இருக்குது. ஆமை கூட இரநூறு வருஷம் வாழ்ந்தா, அப்போ ஆமையோட ஈவ ராமசாமியோட ஆமை பெருசுன்னு சொல்லிடுறியா? இனிமேல் ஈவே ராமசாமி போட்ட படம் ஆமை போட்டோ போட்டு வச்சுக்கிறியா? பெருசாக வாழ் இரநூறு வருஷம் வாழ்ந்துன்ட்டு. கருணாநிதி தொண்ணூற்றி நாலு வயசு தான் வாழ்ந்தார். எப்படி வாழ்ந்தார்? புற புரண்டு படுக்க முடியாது, நிமிந்து உட்கார முடியாது, பொம்மை மாதிரி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? ஈவே ராமசாமி வாழ்ந்ததெல்லாம் ஒரு வாழ்க்கையா? எங்கள் ராமகோபாலஞ்சி வாழ்ந்தார், தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் தான் வாழ்ந்தார். வாழும் வரை சிங்கமாக வாழ்ந்தார். இறக்கும் பொழுது அவருடைய அரசு மருத்துவமனையில் இருக்கும் பொழுது கூட மருத்துவ உதவியாளர் கேட்குறாங்க எங்கள் ராமகோபாலஞ்சி, அது இறப்பதற்கு சில மணித்துளிகள் முன்னாடி உங்க பின்னாடி இவ்வளோ கூட்டம் வந்தீங்கன்னா பெரிய விஐபி அப்படின்ட்டு. நான் விஐபிலாம் இல்லைம்மா, இந்து சமுதாயத்துக்கு சேவை பண்ண வந்தேன், அதனால அவங்க என்னை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு. அவர் வாழ்ந்தது வாழ்க்கை. நீ வாழ்ந்ததும் சரி, அல்லது கருணாநிதி வாழ்ந்ததும் சரி, அல்லது நீ சொன்னிய ஈவே ராமசாமி மூசத்தோட அலைஞ்சானே அவன் வாழ்ந்தது சரி, அதெல்லாம் வாழ்க்கை அல்ல. எது வாழ்க்கைன்னே தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்க பாரு. இதெல்லாம்.